அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஷோபா சக்தி எழுதிய சிறுகதைகளை பற்றி பேசலாம். வரலாறு என்பது பால்சாக் எனப்படுகிற பிரெஞ்சு ரைட்டர் சொல்லியிருந்தது. என்றுமே வரலாறு இரண்டு விதமாக எழுதப்படுகிறது. ஒரு வரலாறு அதிகார வர்க்கத்தால் எழுதப்படும் பொய்யான வரலாறு, அதுதான் பெருவாரியான மக்களுக்கு போகுது. இரண்டாவது வரலாறு உண்மையான நிஜ கலைஞர்களாலும் கவிஞர்களாலும் எழுத்தாளர்களாலும் எழுதப்படுவது. இதுதான் வரலாறு. அப்படி எழுதப்படுகிற வரலாறை மிகச் சரியாக எழுத வேண்டும். ஏன்னா இது சொல்லும் போது எனக்கு இன்னொரு ஒரு சின்ன கவிதை ஞாபகம் வருது. லக்குமி குமாரன் ஞான திரவியம் அப்படின்னு ஒரு கவிஞர், அவருடைய ஒரு கவிதை. அவர் பேரு லக்குமி குமாரன் ஞான திரவியம். ஒரு 100 ஆண்டுகள் கழித்து யாரேனும் ஒருவர் என்னுடைய கவிதையை எடுத்து வாசிக்க கூடும். அந்த காலத்தில் பெண்களுக்கு சமூகத்தில் நல்ல ஒரு நிலை கொடுக்கப்பட்டிருந்தது என்று அவன் நினைக்கக்கூடும். ஆண்கள் தனது தாயின் பேரை தன் பேருக்கு முன்னால் இட்டு கொண்டார்கள் என்பதையும் நினைக்கக்கூடும். என் தாய் என் தகப்பனிடம் பட்ட சவுக்கடிகள் தெரியாமல் அப்படின்னு முடிச்சிருப்பார். இந்த கவிதை வந்து ஏன்னா அந்த வரலாறை மிகச் சரியாக சொல்ல வேண்டும் என்பது வந்து அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து ஆண்டனி ஏசுதாசன் என்ற நமது ஷோபா சக்தி மிகச் சரியாக மிக துல்லியமாக ஈழ ஒரு வரலாறை அந்த 80 முதல் 90கள் 2000 வரை இன்றைக்கு வரையான வரலாற்றை மிக அழகாக பதிவு செய்து கொண்டே வந்திருக்கிறார். ஒரு எல்லா இயக்கங்களிலும் இருந்து அலைக்கழிக்கப்பட்டு ஒவ்வொரு ஊரா போய் இப்போ வந்து பிரான்ஸ்ல இருக்காருன்னு நினைக்கிறேன் அவர். நல்வாய்ப்பாக என்னுடைய புத்தக வெளியீடு 2020 சென்னை புத்தக வெளியீட்டிற்கு என்னுடைய புத்தகம் வெளியிடப்படும் போது எஸ் ராமகிருஷ்ணன் வெளியிட்டு ஒரு சாறு வாங்கினார் இந்த புத்தகம். அப்போ அந்த நிகழ்வுக்கு எதிர்பாராமல் அவர் வந்தார், ஷோபா சக்தி. அப்போ அது ரெண்டு வார்த்தை நீங்கள் பேசுங்க, இது வந்து பயண நூல் எழுதியிருந்தேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், மெல்லச்சிறகசை. அந்த பயண நூலை பற்றி நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்கன்னு சொல்லிட்டு அவரை கூப்பிட்டப்ப அவர் சொன்னது, பயணம் எங்கட பயணம், அப்படி ஒன்றும் விருப்ப பயணம் இல்லையே, நாங்கள் உதைத்து உதைத்து ஒவ்வொரு ஊராக போய் கொண்டிருக்கிற ஒரு பயணம். அதுபோல எல்லா ஆவணங்களும் இருந்தும் கூட ஒரு பதட்டத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பயணமாகத்தான் எங்களுடைய பயணம் இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நண்பருக்கு நல்ல பயணம் வாய்த்திருக்கிறது, வாழ்த்துக்கள். இதான் அவர் சொன்னது, போதுமானது இது. இந்த வார்த்தைகள் வந்து எனக்கு உண்மையாவே அது வலியா இருந்தது. ஏன்னா நம்ம ஒரு ஒரு என்னதான் என்னுடைய தெரிவாக எப்பயுமே ஒரு வரலாற்று பூர்வமான ஒரு இடங்களுக்கு தான் நான் போகணும்னு ஆசைப்படுவேன், அப்படிதான் போய்கிட்டே இருக்கேன். ஆனாலும் ஒரு சுகமான பயணம் தானே நம்முடைய பயணம். இந்த புத்தகத்தில் இவர் வந்து மிக அழகாக முஃமின், இவருடைய எல்லா புத்தகங்களும் ஈழ வரலாறு அதை பற்றி தான் இருக்கும், அந்த போராட்டங்களை பற்றி. இந்த புத்தகத்தில் ரொம்ப அழகா இதை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. நான் போன ஆண்டு, நீங்க இப்போ இலங்கை போயிட்டு வந்தீங்க இல்லையா? இலங்கை எப்பொழுதுமே நான் வந்து இந்த மாதிரி பயணங்கள் போகும்போது கூடுமான வரை பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் என்று சொல்லப்படுகிற மக்களுடன் சேர்ந்து பயணிப்பதில் தான் எனக்கு ஆர்வம் இருக்கும். சில நேரங்களில் மனைவிக்கோ பையனுக்கோ ஏதாவது உபாதைகள் இருந்து இல்லை வேண்டாம் நம்ம அப்படின்றத தவிர நான் அப்படிதான் போவேன். அது போன்ற நேரத்தில் இலங்கையில் கண்டு நான் பதட்டமான ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு தெருவில் ஒரு அரை மணி நேரம் நீங்கள் நடந்தீர்கள் என்றால் குறைந்தபட்சம் மனநிலை பிறந்தவர்களாக 3 பேரையாவது நீங்க பார்க்க முடியும். எல்லாரும் அவர்களுக்குள்ள ஒரு உலகில் அவர்கள் வாழ்ந்து கொண்டு அவர்களுடைய பேச்சை ஏதோ ஒரு நினைவில் தப்பிய ஒரு சூழல்லே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. மிக அருமையாக இங்கிலீஷ் பேசுவாங்க, நல்லா ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்படின்னா நல்லா படிச்சு நல்ல இதுவாக இருந்தவங்க. அந்த நாட்டின் அரசியல் சூழலும் சமூக சூழலும் கொடுத்த ஒரு பதட்டத்தில் அவர்களுடைய மன பிறழ்வு இருந்திருக்கிறதுன்னு நல்லா புரியுது. ஒன்று. இரண்டாவது, கண்டிக்கு நாங்கள் வந்து மலையில நடந்து போய்கொண்டிருக்கும் போது நாங்கள் தமிழில் பேசிட்டு போய் நடக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கும், நல்லா ஸ்டீப்பாக இருக்கும். நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண்மணி அங்கே நடந்து போயிட்டு இருந்தாங்க. ஒரு 50 வயது இருக்கும் அவங்க. உங்க பார்த்துட்டு, நீங்கள் தமிழா கேட்டாங்க. ஆமாம். ஐயோ எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்தில் நின்று ஒரு அரை மணி நேரம் பேசி கொண்டிருந்தால் எனக்கு புரிந்தது ஒன்று. ஆசிரியையா இருக்காங்க, எங்களுடைய பணி மாணவர்களுக்கு பாடம் நடத்துவதல்ல, அவர்களுடைய உளப்பிரச்சனையை தீர்ப்பது தான் இப்போ எங்களுக்கு பெரிய சவாலா இருக்குன்ட்டு அவ்வளவு நேரம் அந்த அரசியல் நிலைத்தன்மையற்ற ஒரு சூழல், நாங்க எங்க போய் யாருக்கிட்ட போய் இந்த சோகங்களை சொல்லி அழ முடியுன்ற ஒரு விஷயம், இதெல்லாம் கண்ணீர் வடித்து அவங்க அந்த அந்த இடத்துல என்ன பேசும்போது எனக்கு ஷோபா சக்தி தான் நினைவுக்கு வந்தார். அப்படி ஒரு மிக அற்புதமான ஒரு புத்தகம். ஷோபா சக்தியோட எல்லா கதைகளையுமே நீங்க வந்து வாசிக்கலாம். எந்த புத்தகமும் கொரில்லா பாக்ஸ் நிறைய இருக்கு. இது வந்து முஃமின் என்ற ஒரு சிறுகதை தொகுப்பு, ஒரு 10 சிறுகதைகள் இருக்கு. ஒரே ஒரு சிறுகதை பற்றி மட்டும் நான் பேசுகிறேன். இதுல வந்து இந்த முஃமின் என்ற சிறுகதை எனக்கு பிடிக்கும். நிறைய சிறுகதைகள் நல்லா இருக்கு. ஒரு 2 சிறுகதைகள் மாத்திரம் ஈழத்தமிழர்களை பற்றி பேசினாலும் அது வேற ஒரு சூழலை பற்றி பேசுகிறது. ஆனாலும் எல்லா சிறுகதைகளும் அந்த ஒரு சூழலையும் அவர்களுடைய வாழ்க்கை முறைகளும் அவர்கள் வஞ்சிக்கப்பட்ட விஷயங்களையும் பற்றி பேசி கொண்டிருக்கிறது இந்த எல்லா புத்தகமும். இந்த முஃமின் என்ற ஒரு இந்த கதையை பற்றி மட்டும் லைட்டாக நான் சொல்லிடுறேன். இது வந்து முஃமின் என்றால் முழுக்க அடைக்கலமானவர்கள் அப்படிதானே அர்த்தம்.
இது தன்னுடைய அடையாளங்களை குவைத்திலிருந்து ஒரு 2 பேர், வெவ்வேறு குடும்பம், 2 பேரும் இஸ்லாமியர்கள். குவைத்தில் வந்து ஒரு வீட்டில், ஒரு பெரிய அரபிக் வீட்டில் வேலை பார்க்குறவங்க, அவர் வந்து லண்டன் போகிறப்ப இவங்களுக்கு பெட்டியெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு கூட போகணும். இவங்க அப்படி போகும்போது யாரோ ஒருவர் சொல்லி அவங்க அந்த ஊர்லேயே தங்கிடுவாங்க, இவங்களை விட்டு தப்பிச்சு. அதற்கப்புறம் இவருடைய பேரை வந்து இந்து பேர்களாக மாற்றிக்கொண்டு, ஏன் அப்படி பண்றாங்கன்னா அப்போதான் அங்க குடியுரிமை கிடைக்கும். இவங்க என்ன சொல்லலாம், இந்த மாதிரி இதுல இருந்து நாங்க அகதியா வந்திருக்கோம்னு சொல்லிட்டு பேரை மாற்றி அவர்கள் பிரான்சில் வாழ்ந்து கொண்டிருக்க ஒரு ஜென்ரேஷன் தாண்டி பிள்ளைகள் பிறந்து அந்த பிள்ளை இஸ்லாத்தை தழுவும் போது அதுல இருந்து கதையை ஆரம்பிச்சிருப்பாங்க. இவருடைய பெயர்கள்லாம் வேற இந்து சமூகம் சார்ந்த பேரா இருக்கும். மிக அற்புதமான ஒரு கதை. அதை தவிர இன்னொரு கதையை முக்கியமா சொல்லணும்னா உள்ளக விசாரணை அப்படின்னு ஒரு கதை. இந்த கதை மிக உள்ளக விசாரணை. இந்த கதையை எப்படி ஆரம்பிப்பார்னா, காஃப்காவுடைய விசாரணை என்ற சிறுகதையில் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பெயர் அவனுக்கு கிடையாது, வெறும் கே அப்படின்னு தான் பேர் வச்சிருப்பார் காஃப்கா. ஆனால் இந்த சிறுகதையில் இருக்கக்கூடிய அந்த விசாரணைக்குட்படுத்தப்படுபவனுடைய பெயரே கிடையாது இவனுக்கு. இப்படிதான் ஆரம்பிச்சிருப்பார். ஊரிப்புலம்னு ஒரு ஊர். இது நீங்க பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணம் மேல சின்னதா ஒரு இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்துல இந்த ஒரு சம்பவம் நடந்த ஒரு 20-25 ஆண்டுகள் கழித்து இந்த விஷயம் நடக்குது. இந்த தண்ணி இல்லை, விசாரணை இல்லை, இது வந்து தண்ணிக்கான குழாய் பதிக்க ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. ஒரு கவர்மெண்ட்ல இருந்து அதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்தில் தோண்டும் பொழுது கிட்டத்தட்ட 80 மண்டை ஓடுகளும் சில எலும்புக்கூடுகளும் கிடைக்குது அந்த ஊர்ல. இப்படி கிடைச்ச உடனே அந்த இடத்த இன்னும் தோண்டணும், நிறைய பார்க்கணும், அந்த இடத்துல வேற என்ன இருக்கு, என்னெல்லாம் நடந்திருக்குன்றது தெரியணுன்றதுக்காக ஒரு விசாரணை அமைத்து இதற்கு சிறப்பான 2 நீதிபதிகளை அரசாங்கம் கொடுக்குது. ஆனா கூடுமான வரைக்கும் அரசே இதை ஒரு கண்துடைப்புக்காக பண்ணிட்டு இதை எப்படிலாம் தவிர்க்க முடியுமோ அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வேற வழி இல்லாம இதை செய்ய வேண்டிய ஒரு சூழல் வந்த பிறகு 2 நீதிபதிகள், ஒருவர் வந்து சிங்கள மொழி பேசுபவர், சிங்களீஸ் அவரு, இன்னொருத்தர் வந்து நல்லை நாயகம்ன்ற ஒரு தமிழ் பேசுபவர். இவருக்கு சிங்களமும் பேச தெரியும், அவருக்கு தமிழும் பேச தெரியும். இப்படி 2 பேர் வருவாங்க. அப்போ அந்த எந்த இடத்துல நீங்க குழி தோண்டிங்களோ அதுக்கு பக்கத்துல ஒரு தூர்ந்து போன ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணற்றுக்குள் கூட நிறைய எலும்புகள் இந்த மாதிரி கிடைக்கும், தோண்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தோண்டி பார்க்கும் பொழுது திடீரென்று அங்கிருந்து அவர் ஒரு தோண்டிட்டு இருக்கான், ஓடி வரான். உருவக கதை இது. ஒரு மனிதன் அங்க உயிரோட இருக்காரு.
ஒரு மனிதன் உயிரோட இருக்காரா அப்படின்ற இடத்துல கதை நிறுத்தி, இதுக்கப்புறம் அவங்க நடுவில் சில இதெல்லாம் பேசிக்கிட்டாங்க. அதை விட்டு விட்டு நம்ம இறுதி பகுதிக்காக நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உள்ள இருந்து வந்த ஒரு பலகையை இறக்கி அந்த உயிரோடு இருக்கும் அந்த ஆளை வெளியே கொண்டு வராங்க. நடுங்கி கொண்டு அந்த ஒரு பலகையில உட்கார வைக்கிறாங்க. உன் பேர் என்னப்பான்றாங்க. யாராவது என்ன கூப்பிட்டா தானே என் பேர் எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு பேர் மறந்து போட்டுதுன்றார் அவர். அப்போ உங்க அப்பா அம்மா பேர்லாம் ஞாபகம் இருக்குன்னா, அவங்க எனக்கு மனசுல இருக்கனால அவங்க பேர்லாம் ஞாபகம் இருக்கு. இந்த கிணத்துக்குள்ள இது எப்ப நடந்தது? இது வந்து எனக்கு 1990 ஆவணி மாதம் 22ஆம் தேதி வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு தான் இது நடந்தது. அப்போ இவர்கிட்ட எல்லா விசாரணைகளும் இவர் கேட்குறாங்க, என்ன நடந்தது, எப்படி? வைரவர்னு ஒரு கோயில் இருக்கு, அந்த கோயிலுக்கு என்னுடைய பரம்பரை பரம்பரையாக நாங்கள் போனோம். என்னை வீட்டில் யாருமே ஏற்றுக்கவே இல்லை, ஒன்றுத்துக்கும் ஆகாதவன் போக்கு, இப்படிதான் என்ன வந்து எங்கள் வீட்டில் எல்லாம் சொல்லுவாங்க. நான் அப்படிதான் வளர்ந்து வந்தேன். இப்படி வளர்ந்து வந்திருக்கும் எங்களுக்கு தெரிந்த ஒரே சந்தோஷமான விஷயம் அந்த வைரவர் கோயிலில் திருவிழாக்கள் நடத்துவதும் அதற்கான வேலைகள் செய்வதும். அங்கு திருவள்ளுவர் நூலகம் என்று நான் ஒரு நூலகம் ஆரம்பித்தேன். அந்த நூலகத்தில் மக்கள் எல்லாம் வந்து படிப்பாங்க. இதுதான் என்னோட வாழ்க்கையில் சந்தோஷமான ஒரு காலமாக இருந்தது. ஆர்மியோ வேற எந்த விஷயமோ இந்த கிராமத்திற்கு இதுவரை வந்ததே கிடையாது. அன்னைக்கு உள்ள நிலைமையை அவர் சொல்லிட்டு இருக்கார். அப்போ 1990 வரை இது வந்ததே கிடையாது. ஆர்மி தொந்தரவும் ஒண்ணுமே கிடையாது. மிக மகிழ்ச்சியாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு காலத்தில் ஆர்மி வருகிறது என்று ஒரு தகவல் எங்களுக்கு கிடைத்தது. அப்ப நாங்க என்ன பண்ணணும்னா, நாங்க நேரா பெரிய பள்ளிவாசல் ஒன்று இருந்தது. அந்த பள்ளிவாசல்ல, ஏன்னா பள்ளிவாசல் மேல இயல்பாக ஆர்மி வராது, தாக்காது என்ற ஒரு நம்பிக்கையில் அங்க பெரியவர் இருந்தார். அங்க போய் நாங்க தங்கணும். இரவெல்லாம் அங்க இரவு தங்கிட்டு காலையில நம்ம போகலாம் வீட்டிற்கு நினைத்து கொண்டிருக்கும் போது மாலை ஆனவுடன், மக்ரிப் தொழுகை என்பது மாலை உள்ளது இல்ல, அதற்கான நேரம் வந்தவுடன் எனக்கு ஞாபகம் வந்து நம்ம வைரவர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு விளக்காது ஏத்திட்டு வந்துடலாம் அப்படி சொல்லி நான் வந்து அங்க போறேன். விளக்கு இருண்டு இருந்தது. எனக்கு தைரியம் தெரிஞ்ச ஊர் தானேன்னு போயிட்டு விளக்கு ஏற்றிய வெளிச்சத்தில் எனக்கு அங்கு ஆர்மிக்காரர்கள் இருப்பது எனக்கு தெரிந்தது. என் கை பின்னால் கட்டப்பட்டது, கால்கள் கட்டப்பட்டன, தரையில் உருட்டி விட்டார்கள். நான் படுத்து கொண்டிருந்தேன். அப்புறம் காலையில கண் விழித்தப்ப என்னை சுற்றி நிறைய பேர் படுக்க, அதான் என்ன மாதிரி படுக்க வச்சிருந்தாங்க. ஆர்மி எங்களை பற்றி ஒரு கவலையும் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு போனா தண்ணி வேணுமான்னு கேட்டாங்க, எல்லாமே நடந்தது. எல்லாம் கொடுத்துட்டு இருக்கும்போது அப்புறம் என்ன கேட்டாங்க, மற்ற எத்தனை பார்த்தா என்னுடைய அண்ணன் தம்பி தங்கச்சி தெரிஞ்சவங்க பார்த்து ஒரு 60-70 பேர் அங்கே வந்து பண்ணியிருந்தாங்க. என்ன நடக்க போகுது என்றது தெரியல. எல்லாம் பக்கத்துல இருந்தாங்க, விசாரிச்சு விட்டுருவாங்க, நம்ம மேல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்றனால விசாரிச்சு விட்டுருவாங்கன்னு நினைச்சு கொண்டிருந்தப்போ இரண்டு பெரிய எக்ஸ்கவேட்டர், அதாவது பள்ளம் தோண்டுவதற்கான மிஷின் ரெண்டு வந்தது. இவங்க என்ன பண்ண போறாங்கன்றது எங்களுக்கு புரிஞ்சுது. பெரிய கிணறு அங்க இருந்தா நாங்கள் எல்லாம் தண்ணி குடிக்கிறோம். அந்த கிணற்றுக்கு பக்கம் பெரிய குழி எடுத்து ஒவ்வொருவராக அதில் இட்டு மூட தொடங்கினார்கள். அப்போ நான் ஒன்னே ஒன்று கேட்டேன், இதை கோயிலுக்கு எனக்கு என்னவோ நடக்க போது தெரியுது, இந்த கோயிலுக்கு போயிட்டு நான் விளக்கு மட்டும் ஏற்றிட்டு வந்துடவா அப்படின்னு கேட்டேன்.
கையை அவுத்து விட்டார். போயிட்டு இருந்தேன், அப்படியே தூக்கி காலால் என்னை எட்டி அந்த கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டார். இது நடந்தது. அதற்கப்புறம் இன்னைக்கு தான் நான், நீ எப்படி உயிரோட எத்தனை நாள் இருந்த அப்படின்னு அந்த விசாரணைக்குள்ள நீதிபதிகள் கேட்குறாங்க. அங்கே எத்தனை புழு பாம்பு எல்லாம் இருக்கா, அந்த மாதிரி நானும் உயிரோட இருந்தேன் அப்படி சொல்லும்போது, இதெல்லாம் நடந்து 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இப்பொழுது வந்து நாட்டில் எங்கும் ஒரு சமரசமும் ஒரு அமைதியும் நிலவி கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி சூழல்ல இப்ப மறுபடி வந்து நீ பழங்கதையெல்லாம் சொல்லுவது தவறு. நீ வந்து நல்லவன் கூட, உனக்கு நாடு சுபிட்சமா இருக்கணும், நல்லா இருக்கணும் தானே உனக்கு ஆசை. அதனால் அதே பலகையில் வைத்து இவனை மறுபடி அந்த கிணற்றுக்குள் இறக்கி விடுங்கள்னு சொல்லி இறக்கி விட்டுட்டு இவன் கிளம்பிடுவாங்க. கிளம்பி போகும்போது வண்டியை நிறுத்துன்னு சொல்லிட்டு ஆளை கூப்பிட்டு அந்த 2 நீதிபதிகளும், அந்த வைரவர் கோயிலில் நீ தினமும் விளக்கு ஏற்ற வேண்டும், புரிகிறதா அப்படின்னு ஆர்டர் போட்டுட்டு போவாங்க என்பதோடு இந்த கதையை முடித்திருப்பார். வரலாறுகள் என்றும் தவறாக எழுதப்படுகின்றன அதிகார வர்க்கத்தால். உண்மையான வரலாறுகள் இது போன்ற எழுத்தாளர்களால் எழுதப்படுகிறது. நன்றி.